பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லிருந்து. இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு கோயிலில் ஒரு கருவறை உருவாகுதுன்னா அந்த கருவறைக்குள்ள நூற்றி எட்டு விதமான மூலிகை, நூற்றி எட்டு கோயில் மண், நூற்றி எட்டு அந்த காலத்தில் கோயில் உருவாக்குனவங்க, இன்னைக்கு கோயில் உருவாக்குனது இல்லை, ஆதி காலத்தில் முன்னோர்கள் நூற்றி எட்டு கோயில் மண், பழமை வாய்ந்த சக்தி வாய்ந்த கோயிலிருந்து அந்த கோயிலிருந்து மண்ணை உத்தரவு கேட்டு எடுத்துகிட்டு வந்து இவங்க கருவறையில் கொண்டு வந்து இவங்க ஊரில் போடுவாங்க. நூற்றி எட்டு கோயில் மூலிகையை உடைச்சிட்டு வந்து அதுக்குள்ளே போடுவாங்க. நூற்றி எட்டு கோயில் திருநூறு, நூற்றி எட்டு கோயில் சந்தனம், நூற்றி எட்டு கோயில் குங்குமம், எல்லாமே நூற்றி எட்டு நூற்றி எட்டாக கொண்டு வந்து எல்லாம் போட்டு ஆற்று மணலை வந்து கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோயா, கோதாவரி, சிந்து, காவேரிங்கிற மாதிரி பல ஊர்களில் இருக்கக்கூடிய ஆற்று மணலை கொண்டு வந்து சலிச்சு அந்த கருவறையில் போடுவாங்க. அந்த கருவறையில் போட்டு அந்த பூமி மட்டத்துக்கு கொண்டு வந்து அதே அளவுக்கு கருவறையை வளர்த்தி அந்த சிவலிங்கத்தை கொண்டு வந்து அது ஒரே கல்லில் ஒருத்தரே வடிவம் அமைச்சு நாற்பத்தி எட்டு நாள் அவர் விரதம் இருந்து அந்த லிங்கத்தை சிலையை செஞ்சு அந்த சிலையில் வந்து அதுக்கு எல்லா உயிர்களையும் கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த லிங்கத்தை நாற்பத்தி எட்டு நாளைக்கு வரக்கூடிய மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், குழந்தை கிடைக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், கடன் அடையணும், இப்படி எல்லாம் சொல்லி சொல்லி செதுக்கி அந்த சிவலிங்கத்தை வந்து உயிராக்கி அதை கொண்டு வந்து நாற்பத்தெட்டு நாள் தண்ணியில் வச்சு அதுக்கப்புறம் அதுக்கு வந்து செய்ய வேண்டிய முறையானதெல்லாம் பூஜை பண்ணி அதுக்கப்புறம் அந்த கருவறைக்கு அடியில் இந்த உலக மக்கள் யார் வந்தாலும் இந்த சிவனை பார்த்துட்டு போனால் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு ஒரிஜினல் காப்பரில் அருமையான சக்கரம் எழுதி அதுக்குள்ள எல்லா விருத்தத்தையும் எழுதி அதை அந்த சக்கரத்தை வச்சு அந்த சக்கரத்துக்கு மேலே அந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அதுக்கப்புறம் அஷ்டபந்தனம் பண்ணி அதுக்கப்புறம் மகா கும்பாபிஷேகம் பண்ணினா தான் அந்த சாமிக்கு சக்தி ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் நிலச்சி நிற்கிறதுக்கு காரணம். எப்படி?
சூப்பர் ஐயா.
அப்போ ஒரு
அருமைங்கய்யா.
ஒரு கோவில் சாதாரணமாக உருவாயிரு நினைக்கிறீங்களா? ஏன் நீங்கள் அவ்வளோ கோயிலுக்கு போக சொல்கிறீங்கன்னா, முன்னோர்கள் அந்த காலத்தில் கோயில் எந்த அளவுக்கு விரதம் இருந்து எந்த அளவுக்கு கடவுளை வணங்கி வணங்கி அந்த கோயிலை உருவாக்கி வச்சாங்களோ அவங்களோட வம்சம் எல்லாமே பாருங்க, அந்த கோயிலை கட்டி வச்சா நிறைவு குறைவு என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க. அந்த கோயில் கட்டி வச்சு ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறை ஆனதுக்கப்புறம் அரசு அதிகாரம் பண்ணுறவங்க, எம்எல்ஏ எம்பியாக இருக்கிறவங்க, சிஎம்மாக இருக்கிறவங்க, ஜனாதிபதியாக இருக்கிறவங்க எல்லாருமே அவங்களோட வம்சம் கோயிலை கட்டி வச்சு ஊருக்கே அன்னதானம் போட்டு புண்ணியத்தை வாங்கினதுனால அந்த வாரிசுகள் இந்த நாட்டை ஆண்டுட்டு இருக்காங்க. அதுதான் சக்தி. எப்படி?
அருமையா, சூப்பர்.
இதுக்கு அந்த ஜாதகத்தில் அந்த பிறப்பு விதியில் நீங்கள் ராசி கட்டத்தை நீங்கள் எடுங்க, காக்கா குருவி சூடக்கூடியவருடைய ஜாதகத்தை நீங்கள் எடுங்க, ராஜ கிரகங்கள் எல்லாம் போய் நீச இடத்துல போய் உட்கார்ந்துருக்கும். இதே வந்து ஒரு அரசாளக்கூடிய ஜாதகத்தை எடுங்க, நீச கிரகம் எல்லாம் ராஜ இடத்துல போய் உட்கார்ந்துருக்கும். இதுதான் ஜாதகத்துக்கு ஜாதக வித்தியாசம். புரியுதா உங்களுக்கு?
புரியுது ஐயா.
ஆ ஒரு ஜாதகத்தில் ஏழ்மையாக இருக்கிறவங்களையும் வசதி படைச்சு அரசாளக்கூடிய ஜாதகத்தை ரெண்டையும் கம்பேர் பண்ணீங்கன்னா ஒரு ராஜ கிரகங்கள் ஒரு நல்ல பவர்ஃபுல்லான கிரக நிலைகள் எல்லாம் ஒரு நீச்சமான இடத்துகளையும் காலபுருஷத்துக்கு பாதகங்களை எல்லாம் போய் அது போய் உட்கார வேண்டிய இடத்துல போய் அந்த மாதிரி உட்கார்ந்து தரித்திர தோஷமாகி அந்த தரித்திரந்து வர முடியாத ஒரு பிறப்பு வாங்கித்தான் அந்த கிரகங்களெல்லாம் அமையும். இதே ஒரு அரசாளக்கூடிய ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா எல்லாமே ராஜ அம்சத்தில் பிறந்த ஜாதகத்தில் நம்ம ராசி கட்டத்துக்குள்ள எந்தெந்த இடத்துல எல்லாம் கிரகங்கள் நல்ல பவரான இடம் இருக்குதோ அந்த இடத்துல ராஜ கிரகங்களே உட்கார்ந்து தான் அவர் ராஜவம்சமாக வாழ்ந்துட்டு போகிறதுக்கு காரணம். இப்போ ஒரு உதாரணம், சூரிய மேச ராசி இருக்கிறாரு, அதுவே பெரிய உச்சங்கிறீங்க. கூட குருவும் சேர்ந்துட்டாருன்னா ராஜாவும் மந்திரியும் சேர்ந்துட்டா அந்த ஜாதகம் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அந்த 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 ஊருக்காவது அவர் ஒரு நல்ல ஒரு பொறுப்புள்ள மனிதராகத்தானே இருப்பார். அதே சூரிய அதே சூரிய ஒரு மகர ராசி கும்பராசியில் போய் அந்த மகரத்தில் போய் குருவும் சூரியனும் உட்காந்துட்டா காலச்சக்கரத்துக்கு கர்மராசி அது சூரிய, அது காலச்சக்கரத்துக்கு பத்தில் குரு வந்து நீசம், ரெண்டு பேரும் ராஜகிரகமும் நீசக்கிர ராஜகிரகம் ராஜாவும் மந்திரியும் போய் கர்மராசியில் உட்காந்துட்டாங்கன்னா இது எப்படி நாட்டை ஆண்டு வருவாருங்கன்னு இப்போ உங்களுக்கு புரியுதா?
புரியுது ஐயா, உதாரணம் புரியுது.
ஆ இதே அதே குரு சூரியன் போய் ஒரு சிம்மராசியில் போய் உட்காந்துருச்சுன்னா அவர் சாதாரண குடும்பத்தில் பிறப்பாரா?
இல்லையா?
ஆ நீங்கள் அந்த அம்சங்களை எல்லாம் அப்படி நீங்கள் எடுக்கணும். அந்த காலத்தில் ராஜ கிரகங்கள் எல்லாம் இந்த ராஜகிரக யோகங்களவே நீங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணாமல் நீங்கள் சொல்கிறீங்கல்ல இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சவிக்குமேன்னு, ஒரு கிரகம் சரியான இடத்துல போய் இருந்துட்டா நாம் சவிக்குங்கிறதே சொல்லாமல் சொல்லுது. கரெக்டாக இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா, கண்டிப்பா.
ஆ வாசன் பஞ்சாங்கம் நீங்கள் வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாசன் பஞ்சாங்கத்தில் முதல் முறையாக கொடுக்கறதே ஜனனே ஜென்ம சௌக்கியானம், வர்த்தனை குல சம்பந்தம், பதவி பூர்வ புண்ணியானம், லிக்கிதே ஜென்ம பத்திரிகா. இதை முதலாக கொடுத்துருப்பாங்க. அது ஏன் கொடுத்துருக்குறாங்கன்னா, ஒரு மனித பிறவி எடுப்பது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு தாயுடைய கருவறையில் இருந்து இந்த பூமிக்கு வெளியில் வரும்போது அவன் என்ன பண்ணுறாங்கிற ஒரு விஷயத்தை தான் வாசல் பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்காங்க. ஜனனே ஜென்ம சௌக்கியானம் அப்படின்னா, நீ இந்த உலகத்தில் ஜனனம் எடுத்து இந்த ஜென்மத்தில் நீ சௌக்கியமாக பிறந்துட்டாலே உங்கள் அப்பா அம்மா செஞ்ச உங்கள் தாத்தா செஞ்ச புண்ணியம் ஜனனே ஜென்ம சௌக்கியானம். வர்த்தனை குல சம்பந்தம். வர்த்தனை குல சம்பந்தம்னா என்ன? நீ இந்த இந்த சமுதாயத்தில் பிறந்து பேரும் புகழோட நீ வாழ்ந்து நீ இந்த குலப்பெருமையை காப்பாற்றணுங்கிறதுக்காக வர்த்தனை குல சம்பந்தம். பதவி பூர்வ புண்ணியானம். பதவி பூர்வ புண்ணியம் எல்லாம் அஞ்சாம் பாவம். உன் பாட்டம் பூட்டம் சம்பாரிச்ச புண்ணியத்தை நீ நல்ல பிறவி வாங்கி வந்தேனா உனக்கு பதவி பூர்வ புண்ணியானா லிக்கிதே ஜென்ம பத்திரிகா. இந்த உலகத்துல நீ வந்து நாடறிஞ்ச மனிதனா நீ வாழ்ந்துட்டு போவீங்கிறது சாஸ்திரம் சொல்லுது. எப்படி?
சூப்பர் ஐயா.
அதுக்கு தான் அந்த சுவாரஸ்யமான வார்த்தை, நாலே வார்த்தை தான். அதில் எவ்வளோ பெரிய அர்த்தம் உள்ள வச்சிருக்காங்க பாருங்க. ஜனனே ஜென்ம சௌக்கியானம், வர்த்தனே குல சம்பந்தம், பதவி பூர்வ புண்ணியானம், லிக்குதே ஜென்ம பத்திரிகா. ஒரு மனித பிறவி இப்படி வாங்கினால் கால் கை ஊனமாக பிறக்கிறத விட ஒரு நல்ல ஒரு பத்து விரல் பத்து க நடக்கிறதுக்கு இருந்து ஊனம் இல்லாமல் கருப்போ செவப்போ மாநிறமோ நம்மளை இந்த அளவுக்கு வச்சிருக்கிறதுக்கே கடவுளுக்கு வந்து நிறைய நீங்கள் நன்றி சொல்லணும். அதுக்கு தான் நான் புத்தகத்தில் ஒன்று எழுதுவேன், கடவுள் கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும், இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம். கடவுள் இவ்வளவு ஒரு சட்டை கொடுத்துருக்கிறாரு, வாட்சை கொடுத்துருக்கிறாரு, நம்ம தலை நிறைய முடியை கொடுத்துருக்கிறாரு, நம்மளுக்கு உடம்புல வந்து மானத்தை மறைக்கிறதுக்கு வஸ்திரம் கொடுத்துருக்கிறாரு, பசிக்குதுன்னா சோறு கொடுத்துருக்கிறாரு, இந்த அழகான ஒரு இயற்கை சீற்றத்தை பார்க்குற கண்ணை கொடுத்துருக்கிறாரு, வயிறு குலுங்க சிரிக்கிறதுக்கு பல்ல கொடுத்துருக்கிறாரு, நுகர்வு சக்திக்கு வா மூக்கை கொடுத்துருக்கிறாரு, காதில் இசை பூரா நல்லது கேட்கறதுக்கு காதை கொடுத்துருக்கிறாரு, பத்து விரலையும் அள்ளி சாப்பிட்றதுக்கு விரலை கொடுத்துருக்கிறாரு, கால்நடையாக ஓடி போயாவது உழைச்சி வாழ்றதுக்கு காலை கொடுத்துருக்கிறாரு. நம்ம உடம்புல எல்லாத்தையும் கொடுத்து இத்தனை கொடுத்த கடவுளுக்கு காலையில் எந்திரிச்சு நீங்கள் என்ன செஞ்சீங்க? அதுக்கு தான் ஒரு வார்த்தை போட்டேன், கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும், இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம். எப்படி ஒருத்தர் பேச மாட்டேன்ட்டீங்களே?
அருமை ஐயா, அருமை.
ஐயா.
பேச முடியாத வார்த்தைகள் ஐயா.
ஐயாப்பா கேட்டுட்டு இருக்கோங்க ஐயா எல்லாரும்.
ஆ பாருங்க, இது இது எதுக்காக இந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக சொன்னேன். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஒரு நாலஞ்சாறு விஷயங்களை வந்து நீங்கள் எப்போ தெளிவாக வச்சுக்கோங்க. ஜாதகம் பார்க்க யார் வந்தாலும் ஒன்று குழந்தை இல்லைன்னு வந்தால் அதை சரிப்படுத்துறதுக்கு ஒரு பரிகாரம், திருமணம்னு வந்தால் ஜாதகத்தில் திருமணத்தை சரிப்படுத்தி கொடுக்கறதுக்கு சரியான பரிகாரம், தொழிலிலேன்னு வந்தால் தொழிலை சரிப்படுத்தி கொடுக்கறதுக்கு சரியான பரிகாரம், உடலில் சரியில்லைன்னு வந்தால் அந்த உடலில் சரியாக இருக்கிறதுக்கு அது பரிகாரம். இது எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் எல்லாத்தையும் ஜோதிடராக இருந்து உங்களால் காப்பாற்ற முடியுங்கிறது சாஸ்திர விதி சொல்லுது. நீங்கள்
நன்றிங்க நன்றிங்க ஐயா.
ஆ இதில் ஒரு விஷயம் பாருங்க. ஒருத்தருக்கு இருதய தொந்தரவு, அந்த இருதய தொந்தரவுக்கு சர்ஜரி பண்ணிட்டாரு, ஹார்ட் ப்ராப்ளம். இதனால் அவரால் ஒன்றும் காப்பாற்ற முடியல, மூச்சு போய் போய் வருது, என்ன பண்ணுறதுனே தெரியல. இதுக்கு அதுக்கு அந்த காலத்தில் ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்ல மாட்டாங்க, அது ஹார்ட் அட்டாக்குன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? இதயம்
மாரடைப்பு.
மாரடைப்பு சொல்லுவாங்க. இந்த மாரடைப்புக்கு நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுங்க. யாராவது ஒருத்தருக்கு உண்மையாலுமே அவங்களுக்கு இதய தொந்தரவு இருந்தால் சென்னை மாநகரில் பூந்தமல்லி பக்கத்தில் இருதய ஈஸ்வரர்னே இருக்கிறார். அவர் பேரே இருதய ஈஸ்வரர். இந்த இருதயம் ப்ளஸ் இருதயம் இருதய ஈஸ்வரர்னே இருக்கிறார். அங்கே போய் எனக்கு ஏதாவது ஹார்ட் ப்ராப்ளம் வரப்போகுதுங்க, எனக்கு நெஞ்சு படபடன்னு வருதுன்னா அங்கே மட்டும் அந்த கோவிலில் இதயத்துக்குன்னே கோயில், அந்த இருதயத்துக்கு அந்த கோவிலில் போய் சுவாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி ஒரு டம்ளரில் தண்ணி கொண்டு போய் சாமியோட கருவறையில் வச்சு சாமிக்கு தீபாரதனை காமிச்சு அந்த துண்ணூறு எடுத்து தண்ணியில் போடுவாங்க. சாமி பார்த்து எனக்கு இருதய நோய் குணமாகணும்னு சொல்லி சாமி நேரம் உட்கார்ந்து குடிச்சிங்கன்னா இருதய நோய் குணமாகுது. எப்படி புரியுதுங்களா? அப்போ இந்த கோவில்களை பூராமே நீங்கள் கரெக்டாக பரிகாரம் சொல்லணும். அப்போ தான் அது கரெக்டாக லிங்க் ஆகுது. போன டைம் வந்து குழந்தை கன்சீவ் ஆகுன்னா சுகப்பிரசவத்துக்கு ஒரு கோயில் சொன்னேன், நீங்கள் எழுதி வச்சிருப்பீங்க. இருதயத்துக்கு சொல்கிறா, ஒவ்வொரு அங்கங்களாக வருதா?
சபரிமலை.
அப்போ இருதயீஸ்வரருங்கிறவர் அந்த கோயிலை போய் அந்த பூசாரி கிட்ட போய் நீங்கள் கேட்டீங்கன்னா அந்த சாமியை வடிவம் அமைச்ச சித்தர் வந்து இருதய ஈஸ்வரர். ஈஸ்வரன் வந்து இதயத்தில் கோயில் கட்டிட்டு அதுக்கப்புறம் அதே மாதிரி அந்த கோயிலை கட்டுங்கன்னு சொல்லி கனவுல வந்து சொன்னாராம். அதனால அந்த கோயில் வந்து இதயத்தில் கோயில் கட்டிட்டு அதுக்கப்புறம் இருதய ஈஸ்வரராகவே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதனால இருதய ஈஸ்வரர். எப்படி
சூப்பர் ஐயா.
அம்மா, இதெல்லாம் தேட கிடைக்காத ஒரு பொக்கிஷம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுபோல் நம்மளால் முடிஞ்சது இந்த உலகத்தில் எங்கெல்லாம் நல்ல விஷயம் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம இருந்து அதை சாதித்து மக்களையும் வழிகாமிச்சு விடணும். அது ஜோதிடருடைய கடமை. நம்மளுக்கு பாராட்டு கிடைக்கலினாலும் பரவாயில்லைங்க, புகழ் கிடைக்கலினாலும் பரவாயில்ல, நம்மளை படைச்ச பிரபஞ்சத்துக்கு மட்டும் தெரியும் நம்ம நல்லது செஞ்சுட்டே வந்துட்டு இருக்கிறோம்னு. அதனால் நீங்கள் வழியை காமிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த பிறவியில் நீங்கள் ஜோதிடர், அடுத்த பிறவியில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய மகான் தானே. மன்னிப்பு ஆ மன்னி மன்னிப்பு கேட்கிறவன் மனிதன், மன்னிச்சு விட்டுறவன் மாமனிதன்.
ஆமாங்க.
எப்படி?
ஆமாங்க ஐயா.
மண் இனிமேல் நான் தப்பு பண்ண மாட்டேங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு அவனே உணர்ந்து தப்பை உணர்ந்து கேட்குறான். அப்போ மன்னிப்பு கேட்குறவன் அவன் மனுஷன், அவன் சுயபுத்தி வந்து மனிதன், மன்னிப்பு கேட்குறான். இதை கேட்டதே மனிதன், அதையும் சரியப்பான்னு ஏற்றுக்கிட்டு அதை மன்னிச்சு சரி போப்பா இனிமேல் அப்படிலாம் தப்பு பண்ணாதேன்னு சொல்லி அதை மன்னிச்சு விட்டுறாங்க பாருங்க, அவர் மா மனிதராமா. எப்படி? அப்போ நம்மளோட ஜோதிடம் என்ன சொல்லுது? எல்லாத்துக்கும் ஜோதிடம் உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்தணும். அது காரணம் என்ன? ஜோதிடம் என்பது ஒரு சயின்ஸு. வானசாஸ்திரத்தில் இருந்து கல் தோன்றா மண் தோன்றா காலத்தில் வெங்கச்சாங்கல்லில் தீ மூட்டி பச்சைக்கறியை சாப்பிட்டு எப்படி வாழ்றதுன்னே தெரியாத காலத்தில் ஆதி மனிதர்களெல்லாம் திடீர்னு பார்த்தா சூரியன் காலையில் வருது, திடீர்னு பார்த்தா இரவு சந்திரன் வருது, என்னமோ ஒன்று நடக்குதுன்னு இவங்களுக்குள்ள ஒரு பொழப்பு பொழப்படாமையே கொஞ்ச காலம் வாழ்ந்திருக்காங்க. அந்த காலத்தில் ஒரு கல்லை வந்து கூமாச்சி கல்லை எடுத்து அந்த கல்லில் தான் சண்டை போட்டிருக்காங்க. அந்த கல்லில் தான் ஒரு பழங்களை உடச்சி தின்றுருக்காங்க. அப்புறம் ஆறு மணி ஆனால் அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு, ஆறு மணி ஆனால் நம்ம ஏதோ ஒரு இடத்துல அடைஞ்சு உட்காந்துக்கணும். அப்போ அடைஞ்சு உட்காந்துக்கணும்னு சொல்லும் போது இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காலங்கள் வந்து குமிஞ்சு குமிஞ்சு நடந்தவங்க கொஞ்சம் நிமிர ஆரம்பிச்சு, அதில் ஏதாவது ஒருத்தருக்கு ஆண்டவனாக பார்த்து ஒரு அறிவை எச்சா கொடுத்ததுனால அவர் அந்த ஆதி மனிதர்லேயே கொஞ்சம் அறிவாளியாக பிறந்தார். அவர் பிறந்ததுக்கு அப்புறம் இந்த உலகத்தை ஆராய்ச்சி பண்ணியிருக்கார். அவர் பிறந்ததே இறைவன் படைச்ச பொருள். அவர் இறைவனை படைச்சு இந்த உலகத்தில் என்னமோ ஒரு பிரபஞ்சத்திலிருந்து இந்த பூமிக்கு தினம் தினம் வந்துகிட்டு இருக்குது. சூரியன் வர்றாரு, சந்திரன் வர்றாரு, திடீர்னு பார்த்தா வெப்பம் வருது, திடீர்னு பார்த்தா குளிர்ச்சி ஆகுது. அப்போ ஏதோ ஒரு சக்தி இருக்குதுன்னு இந்த மனம்தான் கருவி. அவர் தியான நிலையில போய் உட்கார்ந்து பார்க்கும்போது தான் அன்னைக்கு குடும்ப வாழ்க்கை கிடையாது, கல்யாணம்னா இல்லை அவங்களுக்கு. ஆதி மனிதர்களுக்கு கல்யாணம்ங்கிறது கிடையாது, ஒரு இல்லற சுகம்ங்கிறதே கிடையாது. மனிதனாக பிறந்து இந்த உலகத்தில் ஏதோ ஒரு அதிசயம் நடக்குது, அதை கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக தியான நிலையில இருந்து, இந்த தியான நிலையில இருந்திருந்து இந்த உடம்பை வந்து ஆக்னேயம் துரியம் கொண்டு போய் சக்கரத்தை மேலே ஏற்றி இந்த வான சாஸ்திரத்தில் போய் இந்த உயிர் மட்டும் மேலே போய் இந்த ஒம்பது நவகிரகத்தை கண்டுபிடிச்சு என்னமோ ஒரு சக்தி இருக்குதுங்கிறத போய் ஒரு கண்டுபிடிச்சு, இன்னைக்கு ராக்கெட் கிடையாது, ஏரோப்ளேன் கிடையாது, விஞ்ஞானங்கள் எதுவுமே கிடையாத காலத்தில் மெஞ்ஞானத்தை வச்சு வானத்துக்குள்ளே போய் சூரியன் பக்கத்தில் நெருங்க முடியாமல் சந்திரன் பக்கத்தில் போய் செவ்வாய் பக்கத்தில் போய் புதன் பக்கத்தில் போய் குரு பக்கத்தில் போய் இது எதுக்கு இது எது கனெக்டுன்னு சொல்லி அதையெல்லாம் கண்டுபிடிச்சு அதையை மறக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக ஓலைச்சுவடிகளை வெட்டிட்டு வந்து அதுக்கெல்லாம் வந்து சக்கரம் அமைச்சு கிரகங்களை எல்லாம் புகுத்தி பார்த்து இந்த வானசாஸ்திரம் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் இந்த பூமியில் வந்து இந்த நிலைமையில ஒரு ஒரு டைம் மாறுதே, இந்த நேரத்துக்குள்ள ஒரு குழந்தைகள் பிறந்தா இவங்களுடைய வாழ்க்கைகள் எல்லாம் எப்படி இருக்குதுங்கிறத அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க.